வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்களுடன் sumanthiran தனித்தனியாக சந்திப்பு. பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் பங்கேற்க தடை. அவ்வாறு நான் சொல்லவில்லை என பின்வாங்கிய பிரதமர். கிளிநொச்சி சேவை சந்தை வியாபாரிகளின் கோரிக்கை அதிகாரிகளிடம் பேசப்படும் என கடற்றொழில் அமைச்சர் உறுதி. அமெரிக்காவின் போர் நிறுத்த முன்மொழிவை நிராகரித்துள்ளது ரஷ்யா. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் பதிற் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம்.ஏ. சுமந்திரனுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் மற்றும் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் வெல்சி ஸ்டீபன் ஆகியோருக்கும் இடையில் இருவேறு சந்திப்புகள் இடம்பெற்றுள்ளன. கொழும்பில் உள்ள ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகத்தில் வியாழக்கிழமை நண்பகல் நடைபெற்ற சந்திப்பின் போது சமகால நிலைமைகள் சம்பந்தமாக உரையாடப்பட்டுள்ளதாக sumanthiran குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அரசியல் ரீதியாக தமிழ் மக்களின் நிலைப்பாடுகள், மத்திய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் சம்பந்தமாக உயர்ஸ்தானிகர் மற்றும் அதிகாரிகள் கேட்டறிந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனை அடுத்து நேற்று மாலை அமெரிக்க தூதரகத்தில் அமெரிக்க தூதுவர் யூலி சங்குடன் sumanthiran சந்திப்பை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பு தொடர்பில் அவர் தெரிவிக்கும் போது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ள நிலையில் தமிழர் தரப்பினர் பிரித்தானியா தலைமையிலான இணைய அனுசரணை நாடுகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றமை தொடர்பில் கருத்துக்கள் பரிமாறப்பட்டதாக கூறினார். அத்துடன் நடைபெறும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதற்கு தீர்மானித்தமைக்கு தொழில்நுட்ப காரணத்தினையும் அமெரிக்க தூதுவரிடத்தில் தெளிவுபடுத்தியுள்ளதோடு அடுத்த கட்ட செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் கருத்து பகிர்வு நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கான பயணத்தில் அமெரிக்காவின் பங்களிப்பும் ஒத்துழைப்பும் தொடர்ச்சியாக நீடிக்கும் என்று அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டதாகவும் sumanthiran மேலும் தெரிவித்தார். பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்க அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய தனது முந்தைய அறிக்கையிலிருந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பிரதமர் அதுபோன்று எந்தவித விதியும் விடுக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடை இருந்த போதிலும் அரச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக கேள்வியை எழுப்பிய போதே ஹரணி தமது நிலைப்பாட்டை வெளியிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் அத்தகைய தடை எதுவும் இல்லை எனவும் முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டுள்ளன என்றும் சுட்டிக்காட்டினார்.
தமிழரசை உடைப்பவர்களுக்கு தமிழரசு என்ற சொல் தேவைப்படுகிறது என இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2 தினங்களுக்கு முன்பதாக சில ஊடகங்களில் புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் என்றும் அதற்கு கல்விமான்கள், இந்தியாவில் இருக்கின்ற தமிழ் தேசியவாதிகள், புலம்பெயர் மக்கள் அனைவரும் இணைந்து புதியதோர் தமிழரசு கட்சியை உருவாக்குவதாகவும் அதில் முக்கியமாக தமிழரசு கட்சியின் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருவரை தவிர 6 பேரும் அதற்கு ஆதரவு என்ற வகையிலும் கட்சியை பிளவுபடுத்துகின்ற வகையிலும் செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்த 6 பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நான் நேரடியாக தொலைபேசியில் பேசியிருந்தேன். அவர்களுக்கு இது தொடர்பாக எதுவிதமான எண்ணங்களும் கிடையாது. இலங்கை தமிழ் மக்களுக்காக இருக்கின்ற ஒரே ஒரு பாரம்பரிய கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அதனை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு செய்யப்பட்ட புனையப்பட்ட ஒரு விஷமத்தனமான செய்தி இது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அதன் 75 வருட கால வரலாற்றில் சோரம் போகாத பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி தமிழரசு கட்சி. ஊழலில் ஈடுபடாதவர்கள் இருக்கின்ற கட்சி தமிழரசு கட்சி. தமிழரசு என்றும் புதிய தமிழரசு என்றும் புதிய கட்சிகளை உருவாக்குவோருக்கு தமிழரசு என்ற சொற்பதம் தேவைப்படுகின்றது. தமிழரசு கட்சியை உடைப்பவர்களுக்கு தமிழரசு என்ற சொல் தேவைப்படுகின்றது. இந்த முயற்சியில் ஈடுபடுபவர்கள் தாங்கள் தெற்கின் நிகழ்ச்சி நிரலின் செயற்படுகிறோம் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்கிறார்களோ என தெரியாது என அவர் தெரிவித்தார். வன்னியில் ஏறக்குறைய 3,70,000 கால்நடைகள் காணப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கான மேய்ச்சல் தரவை இன்மையினால் கால்நடை வளர்ப்பாளர்கள் அவதி உறுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கால்நடைகள் விடயத்தில் குறிப்பிட்ட சில புள்ளிவிவரத்தை சொல்லுகின்றேன். மேய்ச்சல் தரை இல்லை, மேய்ச்சல் தரை இல்லை. மாடுகள் மன்னாரில் 1,40,000, வவுனியாவில் 1,30,000, முல்லைத்தீவில் 1,00,000. ரோட்டில் தான் இங்கே கிடக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
வீதிகள். இதை தயவு செய்து இதற்கான வழியை நீங்கள் செய்யுங்க. வன்னியை விடாதீங்க. நீங்கள் தயவு செய்து இந்த குறைகளை பார்த்து நீங்கள் சரியான வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
சட்டவிரோதமாக மக்களின் காணியில் கட்டப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. பௌர்ணமி தினத்தில் விசேட வழிபாடுகள் இடம்பெறுவது வழக்கம். குறித்த தினத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றுமாறு கோரி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை முதல் நேற்று மாலை வரை கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மாலைதீவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 2 இலங்கை மீன்பிடி படகுகள் விடுவிக்கப்பட்டுள்ளன. 2 படகுகள் சர்வதேச கடற்பரப்பில் பயணித்த போது மாலைதீவு அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்பட்டன. இருப்பினும் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனின் உடனடி தலையீடு மற்றும் மாலைதீவு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு காரணமாக 2 படகுகளும் விடுவிக்கப்பட்டன. கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் இதன்போது கருத்து தெரிவித்திருந்தார். சர்வதேச கடல் பகுதியில் தவறுகள் செய்யாமல் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களுக்கும் எல்லா நேரங்களிலும் சரியான பாதைகளில் பயணிக்கும் மீனவர்களுக்கும் கடற்றொழில் அமைச்சு துணை நிற்கின்றது. அதன்படி அனைத்து மீனவர்களும் சர்வதேச விதிகள் மற்றும் விதிமுறைகளின்படி சரியான முறையில் மீன்பிடியில் ஈடுபடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இலங்கையில் உள்ள மாலைதீவு உயர்ஸ்தானிகராலயம், வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு மற்றும் படகுகளை விடுவிப்பதில் தொடர்புபட்ட அனைத்து தரப்பினருக்கும் கடற்றொழில் அமைச்சு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது என அவர் தெரிவித்தார். அமெரிக்காவின் போர் நிறுத்த முன்மொழிவை ரஷ்யா நிராகரித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் வெளியுறவு கொள்கை தொடர்பான ஆலோசகர் யூரி உசாகோவ் இதனை தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யாவை ஒப்புக்கொள்ள வைப்பதற்கான முயற்சியாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வோல்ட் நேற்றைய தினம் யூரி உசாகோவுடன் நடத்திய தொலைபேசி கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஏற்கனவே அமெரிக்காவின் இந்த திட்டத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.